three B H K Sarathkumar, Devayani, Siddharth மற்றும் பலர் நடித்த three B H K இந்த படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துடைய ஃபஸ்ட் டே வசூல் பார்த்தா ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருந்தது. இப்போ ரெண்டாவது நாள் வசூல் மொத்தமாக மூணு கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் சாதனை பெற்றிருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துடைய ரிவ்யூ பொறுத்தளவுக்கு பாசிட்டிவான ரிவ்யூ தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸில் ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுடைய யதார்த்தமான வாழ்க்கையை டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் சொல்லப்பட்ட விதம் நல்லாவே இருக்குது, ஒரு ஃபீல் குட்டாக இருக்குது. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து சூப்பராக அப்படியே நடிச்சிருக்காங்க. குறிப்பாக தேவயானி சார் அண்ட் சரத்குமார் இவங்க ரெண்டு பேர்த்துடைய கெமிஸ்ட்ரி மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துடைய கெமிஸ்ட்ரி நல்லாவே வந்திருக்கு. அதையும் தாண்டி சித்தார்த் அவங்களுடைய அந்த கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காரு. அவருடைய கேரக்டர் நல்லாவே வந்திருக்கு. இப்படி பாசிட்டிவான ரிவ்யூக்கள் தான் வந்துட்டுருக்கு. எட்டு தோட்டாக்கள் இந்த படத்தை எடுத்த ஸ்ரீ கணேஷ் இந்த படம் ஓரளவுக்கு போகலை. அதுக்கப்புறம் குருதியாட்டம் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தார், அதுவும் சரியாக போகலை. அதுக்கப்புறம் three B H K இந்த படத்தை எடுத்திருக்காரு இந்த படத்துடைய டைரக்டர். இந்த படம் செமையாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இவருக்கும் இந்த படத்தில் ஒரு மாபெரும் ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்துருக்கு. அமிரித் ராம்நாத் இவங்களுடைய பிஜிஎம் நல்லாவே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து கடைசி வரைக்கும் சூப்பரான ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் எமோஷனல் சீன்ஸ் தான் அதிகம். அந்த எமோஷனல் சீன்ஸ் வந்து கரெக்டாக வரணும்னா அதுக்கு பிஜிஎம் வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த வகையில் பிஜிஎம் நல்லாவே கை கொடுத்தது. அதுவும் கிளைமாக்ஸ்லாம் சரியான ஒரு கண் கலங்க வச்சுருவாங்க, அந்த அளவுக்கு எமோஷனலாக இருக்கும். அந்த வகையில் இவருடைய பிஜிஎம் செம்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூக்கெலாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரொமான்ஸ் சீன்ஸ் இப்படி நிறைய சீன்ஸுக்கெல்லாம் வெவ்வேறு காலகட்ட வகையில் அந்த பிஜிஎம்மை பிரித்து பிரித்து காமிக்கணும். அந்த வகையில் சிறப்பாக செஞ்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி பிஜிஎம்மை பற்றி முக்கியமாக ரிவ்யூக்கெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. என்ன இந்த படத்துடைய டியூரேஷன் தான் அதிகம், ரெண்டரை மணி நேரம் ஓட்டுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூலாம் இருக்குது. படத்துடைய சினிமோட்டோகிராஃபிக்கு அந்த விஷுவல் எஃபெக்ட்லாம் செம்மையாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஒரு ரூமு அப்படி இப்படின்ட்டு பெருசாக வேறு எங்கேயும் போகலை, நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஓகே யோஸ், இந்த படத்தை நான் பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்தை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.